அமெரிக்காவின் புகழ்பெற்ற நகரமான கலிபோர்னியாவில் உள்ள லாஸ் ஏஞ்சல்ஸ் மிகப்பெரிய பேரழிவை சந்தித்து வருகிறது. 2 வாரத்துக்கும் மேலாக எரிந்து கொண்டிருக்கும் இந்த காட்டுத்தீயில் சிக்கி 25க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் 1 கோடி பேரை அங்கிருந்து வெளியேற்ற திட்டமிட்டு உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. அமெரிக்காவை அச்சுறுத்தி வரும் காட்டுத்தீ குறித்து இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். கலிபோர்னியா என்பது அமெரிக்காவின் மேற்கு பிராந்தியத்தில் உள்ள ஒரு மாநிலமாகும். இது பசிபிக் கடற்கரையில் அமைந்துள்ளது. இங்குள்ள லாஸ் ஏஞ்சல்ஸ் திரைப்படம் மற்றும் பொழுதுபோக்கு துறைக்கு, குறிப்பாக ஹாலிவுட்டிற்கு உலகம் முழுவதும் பிரபலமானது. இதனால் ஏராளமான ஹாலிவுட் பிரபலங்கள் இங்கு பல கோடிகளை முதலீடு செய்து சொத்துக்களை வாங்கி குவித்து உள்ளனர். இங்கு Hollywood Universal Studios, Disneyland Resort, Hollywood திரைப்பட நகரம், கெட்டி மையம், Santa Monica Beach, Los Angeles கவுண்டியின் இயற்கை வரலாற்று அருங்காட்சியகம், கலிபோர்னியா அறிவியல் மையம், உள்ளூர் பொருட்களை வழங்கும் திறந்தவெளி உழவர் சந்தை, மாலிபு கடற்கரை, நீண்ட கடற்கரை, நெதர்கட் கலைப்பொருட்கள் சேகரிப்பு கூடம், கெட்டி விழா என 21 சிறப்பு வாய்ந்த இடங்கள் ஆண்டுதோறும் உலகம் முழுவதும் இருந்து ஏராளமானோர் குவிந்த வண்ணம் இருப்பார்கள். இந்த நிலையில் அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் இருக்கும் பல்வேறு பகுதிகள் காட்டு தீக்கு இரையாயிருக்கிறது. 2 வாரத்துக்கு மேலாக எரிந்து கொண்டிருக்கும் இந்த காட்டு தீயால் லாஸ் ஏஞ்சல்ஸ் பெரும் சேதத்தை சந்தித்திருக்கிறது. லாஸ் ஏஞ்சல்ஸ் முழுவதிலும் காட்டு தீயால் ஏற்பட்ட புகை நிரம்பி இருள் சூழ்ந்திருக்கிறது. ஹாலிவுட்டில் வாழ்ந்த பல பிரபலங்களின் வீடுகள் சிதைந்திருக்கின்றன. இந்த காட்டு தீக்கு இதுவரை 25க்கும் மேற்பட்டோர் பலியாகியிருக்கின்றனர். தீயை அணைக்க போதுமான ஊழியர்கள் இல்லாததால் ஓய்வு பெற்ற 600 ஊழியர்கள் மீண்டும் பணிக்கு அழைத்து வரப்பட்டு உள்ளனர். 2500க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வர போராடி வருகின்றனர்.
இந்த காட்டுத்தீயால் அமெரிக்காவிற்கு சுமார் 13 லட்சம் கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டு உள்ளது. 99 மைல் வேகத்தில் காற்று வீசுவதால் இந்த காட்டுத்தீக்கு இதுவரை 10,600 ஏக்கர் நிலங்கள் சேதமடைந்து உள்ளன. 1000த்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் காணாமல் போயிருப்பதாக லாஸ் ஏஞ்சல்ஸ் தேசிய வன ஊழியர் பதிவிட்டுள்ளனர். 70,000த்திற்கும் மேற்பட்ட குடியிருப்பாளர்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கப்பட்டு உள்ளனர். மேலும் 1 கோடி குடியிருப்பாளர்கள் வெளியேற்றப்படுவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜோ பைடன் அரசு தீயை கட்டுப்படுத்த தவறிவிட்டதாக அதிபராக பொறுப்பேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். அதிகாரிகள் வான்வழி அகச்சிவப்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆராய்ந்ததில் இதுவரையில் நடக்காத மிகப்பெரிய பேரழிவு இது என கூறியுள்ளனர். லாஸ் ஏஞ்சல்ஸ் வரலாற்றில் தீ காரணமாக ஏற்பட்ட சேதங்களில் இதுதான் அதிகப்படி சேதம் என்றும் தெரிவித்துள்ளனர். ஆரம்பத்தில் 13,690 ஏக்கர் வரை பரவியிருந்த தீ துளியும் கட்டுப்பாடில்லாமல் பரவி வருகிறது. மறுபக்கம் பாலிசேட்ஸ் தீ 19,978 ஏக்கர்கள் பரவியிருக்கிறது. இவை தவிர கெனத் மற்றும் சன்செட் பகுதிகளிலிருந்தும் காட்டுத்தீ பரவி வருகிறது. அமெரிக்காவின் மொத்த GDPயில் கலிபோர்னியா தான் அதிக பங்கு வகிக்கும் மாகாணம். இந்த காட்டுத்தீயால் சுமார் 150 பில்லியன் மதிப்பிலான சொத்துக்கள் சேதமடைந்திருப்பதாக அக்யூ வெதர் தளம் தெரிவிக்கிறது. இந்திய மதிப்பில் இது 13 லட்சம் கோடி என்கிறார்கள். இதுதான் சந்தர்ப்பம் என மர்ம நபர்கள் வீடுகளை திருட ஆரம்பித்ததுதான் வேதனையிலும் வேதனை. பாதிக்கப்பட்ட இடங்களில் கொள்ளையடித்தல் உள்ளிட்ட சட்டவிரோத சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேற அசம்பாவிதங்களை தடுப்பதற்காக ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் வழக்கமாக ஏற்படும் காட்டு தீக்கு மின்னல் தாக்குதலே காரணமாக இருக்கும். ஆனால் லாஸ் ஏஞ்சல்ஸ் கதையில் அப்படி இல்லை. பாலிசைட்ஸ் மற்றும் ஈடன் பகுதிகளில் காட்டுத்தீ உருவான நாளில் மின்னல் தாக்குதல் எதுவும் பதிவாகவில்லை என்கின்றனர். வேண்டுமென்றே தீ வைப்பது, மின்சார கம்பிகள் மற்றும் பிற பயன்பாட்டு கம்பிகள் மூலம் தீ பரவுவது ஆகிய காரணிகளும் பல தீ பரவல் சம்பவங்களுக்கு காரணமாக இருந்து உள்ளது. குப்பைகளை எரிப்பதும் பட்டாசு வெடிப்பதும் கூட காட்டுத்தீ பரவ காரணமாக அமையலாம். ஆனால் அதிகாரப்பூர்வமாக இதுவரை தீ பரவிய தொடக்கம் குறித்து எதுவுமே கூறப்படவில்லை. லாஸ் ஏஞ்சல்ஸ் உட்பட கலிபோர்னியா மாகாணத்தின் பல பகுதிகள் கடந்த 8 மாத காலமாக மழை இல்லாமல் வறண்டிருக்கின்றன. லாஸ் ஏஞ்சல்ஸில் 0.4 சென்டிமீட்டர் மட்டுமே மழை பொழிந்திருக்கிறது. இதனால் காற்றின் வேகத்துக்கு ஏற்ப வறண்ட நிலப்பரப்பு வழியாக காட்டுத்தீ எளிமையாக பரவி உள்ளது.
முதன் முதலில் நெருப்பு எழ காரணம் என்ன என்பதை கண்டறிவதை விட மக்களை பாதுகாப்பான பகுதிக்கு வெளியேற்றுவதிலும் மேற்கொண்டு சேதம் ஏற்படுவதை தடுப்பதிலும் தான் இப்போது கவனம் செலுத்தி வருகிறோம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கிட்டத்தட்ட 2 லட்சம் மக்கள் நகரில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். மக்களை பாதுகாப்பான பகுதிக்கு வெளியேற்றும் நடவடிக்கைகளும் எவ்வித திட்டமிடலும் இல்லாமல் செயல்படுத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். ஒரே நேரத்தில் பல இடங்களில் இருந்து மக்கள் வெளியேறியதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. உயிரை காப்பாற்றிக் கொள்ள மக்கள் சாலையில் கார்களை அப்படியே நிறுத்திவிட்டு ஓட்டம் பிடித்துள்ளனர். இதனால் பல நூறு கார்கள் சாலையில் எரிந்து சாம்பலாய் இருக்கிறது. காட்டுத்தீ பரவ காலநிலை மாற்றம் சரியான சூழலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. வறட்சியின் காரணமாக காய்ந்த விளை நிலங்கள் காட்டுத்தீக்கு எரிபொருளாக செயல்பட்டு உள்ளன. வழக்கத்துக்கு மாறான அதிவேகமான காற்றும் தீ பரவ உதவியுள்ளது. அமெரிக்காவில் கலிபோர்னியா தீயணைப்பு துறைக்கு அதிக நிதி ஒதுக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. உலகின் சிறந்த தீயணைப்பு வீரர்கள் இருந்தும் காட்டு தீயை கட்டுப்படுத்துவதில் தோல்வி அடைந்து உள்ளனர். தீயணைப்பு வீரர்கள் மலை பகுதிகளின் கரடுமுரடான பகுதிகளில் நெருப்புடன் சண்டையிட சிரமப்படுகின்றனர். பல திசைகளிலிருந்து காட்டுத்தீ பரவுவதால் தீயணைப்பு துறையினர் சரியான திட்டமிடல்களை மேற்கொள்ள முடியவில்லை. வீடுகளில் தீயணைக்க பயன்படுத்தப்படும் வாகனங்களால் காட்டு தீக்கு ஈடுகொடுக்க முடியவில்லை. பல இடங்களில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. வறண்ட வானிலை, குப்பைகளை எரிப்பதும் பட்டாசு வெடிப்பதும் கூட காட்டுத்தீ பரவ காரணமாக அமையலாம் என கூறப்பட்டாலும் லாஸ் ஏஞ்சல்ஸ் பேரழிவுக்கு CHAT GPT தான் காரணம் என சமூக வலைதளங்களில் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. AI CHAT GPT சர்வர்கள் அனைத்தும் லாஸ் ஏஞ்சல்ஸில் அமைக்கப்பட்டதாகவும் இவை அதிக தண்ணீர் உறிஞ்சும் தன்மை கொண்டவை என்பதால் இந்த காட்டுத்தீ பரவியதாகவும் புகார் எழுந்துள்ளது. மேலும் கிரகங்கள் அனைத்தும் குறுகிய காலத்தில் வெப்பமடைவதற்கும் CHAT GPT ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. ஆனால் இது தொடர்பாக அமெரிக்க அரசு எந்த விளக்கமும் அளிக்கவில்லை. தேவையான தண்ணீர் இல்லாமல் தீயை எதிர்த்து போரிடுவது இந்த பகுதிகளில் கடும் சவாலாக மாறியுள்ளது. தீ இன்னும் சில பகுதிகளுக்கு பரவக்கூடும் என வனத்துறையினர் எச்சரித்துள்ளதால் அமெரிக்க அரசாங்கமே நிலை தடுமாறி உள்ளது.